ना कार्तिक आ करने के ना दर टीम का वो लड़ी फर्स्ट नंबर नंबर एसोसिएशन का रोमन एंटी सुनो सर प्रेसिडेंट सोले राजा सर अप्रो सेक्रेटरी तमिलनाडु सेक्रेटरी सफिला सर चेन्नई डिस्ट्रिक्ट सेक्रेटरी गोल्ड राजेंद्र सर விநாயகமூர்த்தி சார் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்களால தான் நான் வந்து இப்போ தமிழ்நாடு விளையாடி இந்த இப்போ இந்தியாக்காக செலக்ட் ஆகி போயிருக்கேன் நான் அண்டர் எயிட்டி ஒரு நேஷனல் வின் ஆனும் அது அப்போ சார்லாம் சொன்னது இது வந்து உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மெரிட்ல கிடைச்சது அதனால நீ உன்னுடைய ஃபுல் பெஸ்ட்டை கொடு யாரும் அந்த மாதிரி காசு தராங்க இது எதையுமே நீ வந்து இது பண்ணாதீங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னோட மெரிட்டு அப்படின்னு சொல்லி என்னை வந்து கான்ஃபிடண்ட்டாக அனுப்பிச்சாங்க என்னோட தமிழ்நாடு அசோசியேஷன் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவியாக இருந்தது அப்புறம் நம்ம எஸ்ஜிஐடி கோச் கவிதா மேம் நம்ம கண்ணகி நகரில் மேட் இல்லாததுனால மேம் எஸ்ஜிஐடியில் கூப்பிட்டு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க இந்தியா கேம்ப்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சதுனால இந்தியா கேம்பில் நல்லா கவிதா ரொம்ப நன்றி தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி சொன்னோம் அவங்க எல்லா விதமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நான் எஸ் ஜிஎஃபி கோல்டு வின் பண்ணியிருந்தேன் கேப்டனாக போயிருந்தேன் அப்போ என்னை சுற்றுலா கூட்டு போயிருந்தாங்க சிங்கப்பூர் போயிருந்தேன் நம்ம சார் வந்திருந்தார் எஜுகேஷன் மினிஸ்டர் சார் வந்திருந்தார் கூட சிங்கப்பூருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம ஸ்கூல் ஹெச்எம் ரொம்ப நன்றி சொல்லணும் கண்ணயனார் ஸ்கூல் ஹெச்எம்க்கு பிடி சாருக்கு பாஸ்கரன் சார் பிடி சார் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது எனக்காக நிறைய லீவ் வாங்கி கொடுப்பாங்க நிறைய ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி வைப்பாங்க அதனால எங்க ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டா இருந்தது எனக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இந்தியன் டீம்ல ஒரு தமிழக வீராங்கனை இது எங்களோட பெரிய கனவு எங்க கோச் தான் ரொம்ப நன்றி சொல்லணும் ரொம்ப ரொம்ப என்ன பிறந்ததுல வளர்த்த மாதிரி இருக்கு எங்க அப்பா அம்மாக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் எங்க அப்பா அம்மாவே எங்க கோச் தான் அப்படி இருந்துச்சு எனக்கு ஏன்னா